வணக்கம் அவர்களே. யாழ்ப்பாணம் இலங்கையின் வடபகுதியை தாக்க இருந்த புயல் வந்து சில நேரங்களில் வலிமை இழக்கலாம் அப்படின்னு சொல்லியும் ஒரு கதை சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து இன்று மாலையில் அறிவிக்க முடியாத 6 மணி அளவில் அறிவிக்கப்பட்டதன்படி இன்னும் 6 மணி நேரம், அதாவது 12 மணி நேரத்துக்குள்ள இல்லை இந்த இரவுக்குள்ள ஒரு புயலாக மாறி கடக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இந்திய ஊடகங்கள், இந்திய வளிமண்டல, அதாவது தமிழ்நாட்டு வளிமண்டலவியல் திணைக்களங்களுடைய கதையின்படி வந்து அவர்கள் ரெண்டு விதமான சாத்தியங்களை சொல்லியிருக்கிறார்கள். ஒன்று வந்து இந்த புயல் வந்து கணிக்க முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த பக்கம் நகரும் அப்படின்றத வந்து கணிக்க முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லியும், ரெண்டாவது விஷயம் அது நினைத்தது, அது சாதாரணமாக நினைச்சு பார்த்த கணித்ததை விட வெகு ஸ்லோவாகத்தான் வந்து மெதுவாகத்தான் வந்து நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. உண்மையை சொன்னாலே எங்களையோ நிறைய செய்தி பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் கூட வந்து அதான் சொல்கிறார்கள், புயல் வரும் வரும்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்க, வருதே இல்லையே அப்படின்ற மாதிரி நிறைய இடங்களில் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். உண்மை நிலவரம் அதுதான் சொன்னால் புயல் வந்து அங்கே போக்கு காட்டி கொண்டு இருக்குது. சில நேரங்களில் அந்த பெண்கள் அப்படின்னு சொல்லி பேர் வச்சதால் பெண்கள் மாதிரி புரியாத ஒரு ஒரு புயலாகவே வந்துருமோன்றும் ஒரு ஒரு அச்சம் ஒன்று இருக்கிறது. காரணம், வழமையாக வந்து புயல் வந்து ஓரளவு கணிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது. ஆனால் இந்த முறை வந்து சரியான கஷ்டமாக இருக்கிறது. அதுவும் சரியாக பிந்தி கொண்டு போகுது. அதாவது ஏற்கனவே சொன்னது மாதிரி வந்து இல்லை புயலை படிச்சுட்டு போயிருக்கணும், ஆனால் இன்னும் புயல் வரவும் இல்லை, வருமா அப்படின்றது கூட தெரியாமல் இருக்கிறது. ஆனாலும் நிறைய மழை வீழ்ச்சியை வந்து வடமாநிலம் சந்தித்திருக்கிறது. அதே போல் கிழக்கு மாநிலமும் சந்திக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாநிலத்தில் உயிரிழப்புகளும் இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்றது. வடமாநிலத்திலும் கிட்டத்தட்ட 20,000 குடும்பங்களுக்கு மேலே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார், நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இடம்பெயர்ந்திருப்பதாகவும் அண்மைய புள்ளி விவரங்கள் வந்து தெரிவித்திருக்கின்றது. போதுமான அளவு நிவாரண வசதிகள், வேறு உதவிகள், உலர் உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து துரித கதியில் கொடுக்கப்பட்டு வருகின்றது. அரச தரப்பிலும் சரி, கட்சிகள் சார்பாகவும் சரி, சில தொண்டர்கள், சில கிளப்புகள் அப்படின்னு சொல்லி எல்லா விதமான மக்களுமே வந்து அதில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உதவக்கூடிய எல்லாருமே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை இன்று இரவு இல்லை நாளை காலையில் வந்து ஏதாவது நடக்கலாம். அப்படி நடக்கலைன்னு சொல்லி உண்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு எதுவும் இல்லை அப்படின்றதான் உண்மை. அதுவும் என்னன்னு சொல்லி சொன்னால், ஓகே, புயல் சம்மந்தப்பட்டு வந்தாலும் புயல் வந்து ரெண்டு விதமாக போகிறது வாய்ப்பு இருக்கிறது. யாழ்ப்பாணம் கரைப்பக்கமாக வந்ததுன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய அளவில் மழை வீழ்ச்சிக்குரிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல் புயலுக்குரிய, அதாவது காத்தால் வேகமாக வீசப்படுற காத்தாலையும் வந்து சேதம் ஏற்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த சிக்கலுமே இல்லை, ஒரு மழை வீழ்ச்சியும் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் தான் நாளைக்கு காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் வட மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும்தான். கிழக்கு மாநிலம் வந்து நாளையிலிருந்து இன்றைக்கு இரவிலிருந்தே வந்து கொஞ்சம் வெளிச்சிடும் அப்படின்னு சொல்லியும் மழை வீழ்ச்சி எல்லாமே வந்து குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார்கள். இப்போதைக்கு இதுதான் விஷயம். ஆனால் வடமாநிலத்தின் இருக்கிற வெள்ளம் வந்து அவையின் வடமாநில இருக்கிற கட்டமைப்புகள் பிரச்சனைகள் அந்த சரியான முறையில் வெள்ளம் வடிகிறதுக்கு வந்து உரிய காலத்தை வந்து எடுக்கும்னு நினைக்கிறோம். ஆனபடினால மக்கள் எதுக்கும் வந்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் வெள்ளம் கட்டாயமே ஏற்கனவே போட்டுட்டுது வெள்ளம் போதுமான அளவு. அப்போ அந்த வெள்ளம் வடிகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும் அப்படின்னால மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல் இன்னொரு பக்கம் சில வீடுகள் இடங்களில் வந்து இந்த வெள்ள அபாய நிலையை பயன்படுத்தி திருட்டுக்களும் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. அதே போல் நிறைய இடங்களில் மக்கள் வந்து அபாயகரமான இடங்கள்லேருந்து கூட வந்து வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த திருடர்களுடைய பயம். மற்றது எங்கே வெளியில் எங்கேயாவது போய் தங்குறதுக்கு வந்து அவைக்கு ஒரு கௌரவ குறைச்சல் இருக்கும். இல்லை சில பேருக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஆனால் அபாயகரமான இடங்கள்ல இருந்து கொண்டு இந்த மாதிரி சேட்டை விடுறது வந்து உண்மையில உங்களுக்கு உங்களோட உயிர்களுக்கோ இல்லை உங்களை சார்ந்தவர்கள் உயிருக்கும் வந்து ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அப்படி நல்லா இதெல்லாம் சிந்தித்து செயல்படுங்கள். காரணம் எங்கள் மக்கள் நிறைய பேர் வந்து அந்த அபாயத்தை சரியான முறையில் இட போடுறதில்லை. இப்போ இந்த விஷயம் இந்த வெள்ளம் கூட வந்து முதலே வந்து முன்கூட்டியே சொல்லப்பட்டிருந்தது. யூடியூப்புகள் எத்தனை யூடியூபர்ஸ் போட்டிருந்தார்கள். செய்தி இணையதளங்களில் கூட வந்து ஒரு கிழமைக்கு முன்னமே போடப்பட்டிருந்தது. அது தொடங்குறதுக்கு முன்னமே போடப்பட்டிருந்தது. ஆனால் மிகப்பெரிய அளவில் யாருமே அதை பார்த்ததும் இல்லை, பார்த்து போட்டு தயார் பண்ணதும் இல்லை. உண்மையை சொன்னாங்க, மக்களுக்கு வந்து அது ஒரு பெரிய பிரச்சனை. சரியான தகவல்களை வந்து தேடி பார்க்குறதுல வந்து சரியான ஒரு பஞ்சி அல்லது ஒரு சோர்வு அல்லது அதில் ஒரு கவனீனம் என்று சொல்லிக்கொள்ளலாம். ஏதாச்சும் பயம் பரபரப்பான சம்பந்தமான சொல்லிச்சா மட்டும் அதை வந்து பார்த்துக்கொள்வார்கள், போட்டி போட்டு கொண்டு பார்ப்பார்கள். மற்றபடி எந்த விதமான ஒரு நல்ல செய்தியையும் வந்து பார்க்குறதும் இல்லை, தங்களை தயார்படுத்துறதும் இல்லை. இதுக்கு மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல இப்படி இருக்குது.